இன்றைக்கு ஜல்லிக்கட்டு என்பது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரியமாக நடக்கின்ற ஒரு விழா. இந்த காளை வளர்ப்பது ஒரு குழந்தை வளர்ப்பதை போல வளர்க்குறீங்க. அதை அடக்கின்ற நம்முடைய ஜல்லிக்கட்டு வீரர்கள் தங்களுடைய உயிரை பொருட்படுத்தாமல் நம்முடைய வீரத்தை, நம்முடைய முன்னோர்களுடைய வழிவந்த இந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டுகள் மிகச் சிறப்பாக எழுச்சியாக அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று நம்முடைய திறமையை, காளை அடக்கின்ற திறமையை வெளிப்படுத்தி தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு தமிழகத்திலே ஜல்லிக்கட்டு ஒரு மகத்தான விளையாட்டா இன்னைக்கு பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற ஜல்லிக்கட்டு உரிமையாளருக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் இன்னும் நீங்கள் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைந்த பிறகு உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றத்திற்கு நான் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி என்னுடைய வா இந்த ஜல்லிக்கட்டு மென்மேலும் வளர்ந்து மிகச் சிறப்பா தமிழகம் இந்தியாவில் மட்டுமில்ல உலக அளவிலே ஜல்லிக்கட்டு பெயர் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயரை வாங்குவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.